நீரிழிவு நரம்பியல் என்பது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நரம்பு பாதிப்பு ஆகும். காலப்போக்கில் உயர் இரத்த சர்க்கரை அளவு உங்கள் உடல் முழுவதும் நரம்புகளை சேதப்படுத்தும். இது உணர்வின்மை, வலி, பலவீனம் மற்றும் பிற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அறிகுறிகள்: உங்கள் கைகள், கால்கள் அல்லது பாதங்களில் உணர்வின்மை அல்லது கூச்ச உணர்வு, கூர்மையான வலி, எரியும் வலி அல்லது சுடும் வலி, உங்கள் தசைகளில் பலவீனம், உணர்வு இழப்பு, செரிமான பிரச்சனைகள், வியர்வை வெளியேறுவதில் சிரமம், தலைசுற்றல், பாலியல் செயலிழப்பு. உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துங்கள். இது நீரிழிவு நரம்பியல் நோயை தடுப்பதற்கான மிக முக்கியமான வழியாகும். பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், மேலும் பல ஆரோக்கிய உதவிக்குறிப்புகளுக்கு குழு சேரவும். மேலும் நீரிழிவு நோயை நிர்வகிப்பது பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தாலோ உங்கள் மருத்துவரிடம் பேச மறக்காதீர்கள். ஒன்றாக ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி பாடுபடுவோம். அடுத்த முறை சந்திப்போம்.